ஸ்ரீமடம். இந்த ஸ்ரீமடம் விஷ்ணு மாயாவினுடைய கஷேத்திரமாக சென்னையில விளங்குகிறது. எங்கெங்கேயோ போய் தேடி இருப்பீங்க உலக நாடுகள்ல, கேரளா ஃபுல்லா நூறு கோயில் இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல ஸ்ரீமடம் விஷ்ணுமாயாவிற்கான ஒரு மடம் இருக்கிறது என்றால் அது ஸ்ரீமடம் மட்டும்தான். இங்கே தினசரி ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை மாலை மிக பிரம்மாண்டமான வேள்விகள் தினமும் நடக்குதுங்க. உங்களுடைய என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இது கடன் பிரச்சனையா அல்லது உங்களுடைய உத்தியோக ரீதியான பிரச்சனைகளா, ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளமா, டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு சார் ஒன்றும் முடியாதுங்கிற மாதிரி ப்ராப்ளமா, எதானாலும் சரி, இந்த விஷ்ணுமாயாவிடம் வந்தால் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்பதற்கு வேறு சாட்சிகளே தேவையில்லை. காரணம், இங்கு மட்டும்தான் தலைமை சாத்தனாக, சாத்தன்ல முன்னூத்தி தொண்ணூறு வகைகள் இருக்கிறாங்க. அதுல கேரளா ஃபுல்லா சின்ன சின்ன சாத்தன் பார்த்துருப்பீங்க, கோயில்கள்லாம் அவ்வளவுதான் இருக்கும் உருவம். ஆனா இங்க மட்டும்தான் ஆறு அடி உயர மிக பிரம்மாண்டமான விஷ்ணுமாயா இங்கு எழுந்தருளி இருக்கிறார்.